இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது கோவையில் இருக்கக்கூடிய பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலில் தான் இருக்கோம். ஸோ இந்த சிவன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் நூற்றாண்டு சேர்ந்தது. ரொம்ப பழமையான சிவன் கோயில் சொல்லலாம். இது கரிகால சோழனால் வந்து கட்டப்பட்டது. சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோவிலை பட்டீஸ்வரர் என்றும் வந்து கூப்பிடுவாங்க. இறைவன் இந்த கோயிலில் வந்து ஆனந்த தாண்டவம் ஆடினதாக வந்து பலரும் வந்து நம்புகிறாங்க. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா கட்டடக்கலை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு கண் வந்து எடுக்கவே தோணாது. ஒவ்வொரு சிற்பமும் சரி, உள்ளே இருக்கிற கோபுரங்களும் சரி, நீங்கள் மேலே இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அழகாக வந்து ஒவ்வொரு சிலையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு சுழலும் சிவன் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் எந்த டைரெக்ஷனில் நீங்கள் போகிறீங்களோ அந்த டைரெக்ஷனுக்கு வந்து அந்த சுழற்று வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இதோட கொடிமரம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தங்கத்தில் வந்து பூசி வச்சுருப்பாங்க. கண் வந்து அப்படியே ஜொலிக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த கோபுர இதுவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தூண்களும் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆக்சுவலாக ஒரு சில சிலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தத்ரூபமாக வந்து செஞ்சுருப்பாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய சிலைகள் வந்து செஞ்சு அதை ஒரு கண்ணாடி பாக்ஸில் வந்து போட்டு இது பண்ணியிருப்பாங்க. காளி, வீரபத்திரர், முருகர், விநாயகர் சொல்லிட்டு அவ்வளோ சிலைகள் வந்து இருக்குது. ஒரு ஒரு சிலையும் பார்க்குறதுக்கே வந்து நமக்கு 1000 கண்ணு வேணும்னு கூட சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய சிற்பங்களும் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஹாஃப் டே டைம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த கோவையில் இருக்கக்கூடிய பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலில் வந்து அவ்வளோ சூப்பராக பார்த்து நீங்கள் மன திருப்தியாக வந்து போகலாம். இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் பட்டீஸ்வரராகவும் தாயார் வந்து சௌந்தர நாயகியாகவும் வந்து நமக்கு காட்சி தருகிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து சுயம்புலிங்கத்தை சேர்ந்தவர். நீங்கள் கோயில் வாசலில் கோபுரத்தை பார்த்தா கூட தெரியும், சிவபெருமானோட பல அவதார ரூபங்கள் வந்து அதில் தெரியும். அது இல்லாமல் அதோட சிற்பங்கள் வந்து அவ்வளோ நுணுக்கமாக வந்து செஞ்சுருப்பாங்க. இந்த ஸ்தலம் வந்து பார்த்திங்கன்னா பல முனிவர்கள் வந்து தவம் பண்ணி முக்தி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புனித பூமியும் வந்து சொல்லலாம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது மறக்காமல் கோவையில் இந்த டெம்பிளை வந்து பார்க்குறதுக்கான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்திக்கோங்க. ஓம் நம சிவாய.